இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்தை பல மாஃபியாக்கள் தவறான முறையில் கைப்பற்றி அதை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதை இஸ்லாமிய ஏழை மக்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வக்ஃபு திருத்த சட்டத்தை இந்த ஆண்டு கொண்டு வந்தார். இந்த சட்டம் என்பது ஏழை மக்களுக்கான மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதை அறிந்து கொண்ட இங்க இருக்கிற திமுக உள்ளிட்ட மாஃபியாக்களுக்கு உதவி செய்கிற மானங்கெட்ட சில கட்சிகள் தொடர்ந்து இஸ்லாமியர்களை வஞ்சிக்கும் முகமாக வக்ஃபு திருத்த சட்டம் வந்துவிட்டால் அது இந்துக்களுக்கு இஸ்லாமியருடைய சொத்தை பறித்து கொடுத்து விடுவார்கள், நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவல் அரணாக இருக்கிறோம் என்று ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு வாணியம்பாடியில எம்பி கதிரானந்தனுடைய தலைமையில முஸ்லீம் பர்சனல் லா போர்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, முஸ்லீம் லீக் போன்ற இந்த அயோக்கியர்கள் ஒன்று சேர்ந்து வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நாளைய மறுதினம் மனிதநேய மக்கள் கட்சி என்று திமுகவிற்கு தன்னுடைய கட்சியை அடகு வைத்த ஜவாஹிருல்லா உள்ளிட்ட சில அடிப்படைவாத சக்திகள் மதுரையில வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக அவர்கள் மிகப்பெரிய மாநாடை நடத்தப் போகிறார்கள். நாங்கள் கேட்பது என்னன்னா, உங்களுக்கு உண்மையாகவே இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், வக்ஃபு சொத்துக்கள் அபகரிக்கப்படக்கூடாது என்றால் செங்கல்பட்டு மாவட்டத்துல அச்சரப்பாக்கம் பகுதியில ருக்மணி கார்டன் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது சர்வே எண், இது வக்ஃபு சொத்து என்று வக்ஃபு வாரியத்தின் மூலமாக வந்து அளந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த இடத்தை ஒரு சிலர் திமுகவுடைய ஆதரவோடு காவல்துறையின் பின்புலத்தோடு பிளாட்டு போட்டு விற்ற ஒரு மோசமான சூழலும் எஞ்சி இருக்கிற எண்பது சென்ட் நிலத்தையும் விற்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மை அணியினுடைய மாநிலத்தின் செயற்குழு உறுப்பினர் திரு செங்கை சர்ஃபுதீன் அவர்களுடைய தலைமையில நிர்வாகிகள் சென்று இது வக்ஃபு சொத்து விற்கக்கூடாது என்று சொல்லி முறையாக வக்ஃபு போர்டு இடத்துல கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்கிறார். ஆனா காவல்துறை என்ன கொடுமை பண்ணுகிறார்கள் என்றால், நியாயமா வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி முயற்சி செய்தால் சம்பந்தப்பட்டவரை மிரட்டுகிறார்கள். யார ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறவரை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இவர் மீது வழக்கு போடுகிறார்கள். ஆனா ஆக்கிரமிப்பாளர்கள் மீது வழக்கு இல்லை. நான் இன்றைக்கு வந்த பொழுது என்னை தடுக்கிறார்கள், அந்த வக்ஃபு சொத்தை பார்வையிடக்கூடாதுன்னு. அதை விட கொடுமை என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு காவல் ஆய்வாளர் சொல்றாரு, அது வந்து அவர் தான் ஓனரு, யார் அபகரித்து வைத்திருக்கிறாரோ அவர் தான் நிலத்தின் உரிமையாளர், அதை வந்து நீங்க எப்படி வருவீங்கன்னு கேட்கிறார்.
பெரிய விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி மேடம் வந்து தெளிவா சொல்றாங்க, அது வந்து சிவில் வழக்கு, நாங்க சம்பந்தப்பட்ட ரெண்டு தரப்பையுமே விசாரிக்கிறோம், ஆர்டிஓ விசாரணை வைக்கிறோம்னு சொல்லும் பொழுது காவல் ஆய்வாளர் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மீது கருணை உள்ளவர்களாகவும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி மீது வழக்கு போடக்கூடியவராகவும் இதே இடத்துல இருந்தா, அப்ப சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல இஸ்லாமியருடைய நிலையும் அவர்களுடைய நிலமும் அபகரிக்கக்கூடிய மோசமான சூழல் இருக்கிறது. இதை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் செங்கை சர்ஃபுதீன் அவர்களை காவல்துறை கைது செய்வதாக இருந்தால் தாராளமாக நீங்கள் கைது செய்யுங்கள். இந்த கைதை கண்டு நாங்கள் அஞ்சப் போவதில்லை. நீங்கள் செய்ய போகிற இந்த கைதுதான் தமிழகம் முழுக்க உண்மையாக முஸ்லீம்கள் டிஎம்கேவை புரிந்து கொண்டு எப்படி இவர்கள் ஆக்கிரமிக்கிறார்கள் வக்ஃபு சொத்தை என்பதற்கு ஒரு பெரிய ஆதாரமாக நாங்கள் தமிழகம் முழுக்க பிரச்சாரம் செய்வதற்கு வாய்ப்பாக அமையும். அதனால காவல்துறையினுடைய எந்த அச்சுறுத்தலுக்கும் பாரதிய ஜனதா கட்சி பயப்படாது. நிச்சயமாக டிஎஸ்பி மேடம் அவர்கள் சொன்ன அடிப்படையில முறையாக இனிமேற்கொண்டு அந்த சம்பந்தப்பட்ட வக்ஃபு சொத்துல மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இருந்தால் நாங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு அதனுடைய முறையான ஆவணங்களின் அடிப்படையில விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோம். அல்லது ஒரு சார்பாக திமுக காரர்களுக்கு காவல்துறை வந்து வாய்ப்பளித்து மீண்டும் அங்க சாலை அமைப்பது, அங்க பிளாட்டு போட்டு விற்கிறதுன்ற வேலையை பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஐயாயிரம் நபர்கள் ஒன்று திரண்டு, குறிப்பாக இஸ்லாமியர்களோடு ஒன்று திரண்டு, திமுக இஸ்லாமியர்களின் பாதுகாவலன் அல்ல, இஸ்லாமியருடைய சொத்துக்களை பறிக்கிற பாதகர்கள் என்கிற ஒரு உண்மையை தமிழகத்திற்கு எடுத்துச் சொல்வோம். செங்கல்பட்டு காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் நான் கோரிக்கை வைக்கின்றேன். சம்பந்தப்பட்ட அந்த இடம் பிரச்சனைக்குரிய இடமாக, பதட்டத்திற்குரிய இடமாக ஆக்காமல் அதை முறையாக அது சிவில் என்ன சம்பந்தமாக விசாரிக்க வேண்டுமோ அப்படி விசாரணைக்கு ஈடுபடும் வரை மேற்கொண்டு அதில் எந்த முன்னெடுப்பும் இருக்கக்கூடாது என்பதை அவரும் உறுதி செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கின்றேன். நன்றி.